om muruga, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக நான் யாருக்கும் வரம் கொடுப்பது கிடையாது. ஆனா எந்த மனிதர் எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்கிறாரோ, நல்ல குணத்தோட நேர்மறையான எண்ணங்களோட எல்லாமே நன்மைக்கேன்னு நினைச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு நல்ல செயல்களை செஞ்சு நல்ல குணத்தோட நல்ல பிள்ளையாக வாழ்கிறாரோ, என் மேல முழு நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுகிறாரோ, அவர்களுக்கு எல்லா வகையிலும் நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அப்படிதான் இன்னைக்கு யாருக்குமே அவ்வளவு சுலபமாக கொடுக்காத வரத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். இனிமே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காத அளவுக்கு அற்புதமான அதிசயமான வரத்தை நீ நன்றாக செழிப்பாக சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற வரத்தை உனக்கு கொடுக்கதான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. மனிதர்களுடைய வாழ்க்கைனா தவறு நிகழ்வதென்பது சகஜமான இயல்பான விஷயம்தான். தப்பு செய்யறதும் தவறு செய்யறதும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா அதை சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் தானே. உனக்கே நல்லா தெரியும் நீ எந்த விஷயத்தை தவறா செய்யற, எதையே தவறாக செய்வதாக முழுசா நினைச்சுக்கிட்டு அதை தவறாகவும் செஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு. தவறுன்னு தெரியும் போதே அதை மாற்றி திருத்தி கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. ஏன்னா எல்லாமே எளிதில் சுலபமாக வாழ்க்கையில கிடைச்சிடாது. அப்படின்னு இருக்கும்போது வெற்றி மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? நிச்சயமா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். அதற்கேற்ற வரத்தை கொடுக்கதானே உன்னை தேடி வந்தேன். ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ எதை வளர்க்கிறாயோ அதுதான் உன்னை வளர்க்கும். அது உறவா இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி. நீ அடுத்தவங்க கிட்ட அன்பை கொடுத்தீனா அது தானாக உன்னை தேடி வரும். அடுத்தவர்கள் மீது பாசமாக நல்ல விதமாக நம்பிக்கையோட நீ இருந்தீனா உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் நிச்சயமாக அப்படியே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ என்னவோ உன் வாழ்க்கையில பாக்குறவங்கள சில பேரை இவங்க எப்போதுமே எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு யோசிக்கிறாய் தானே. உண்மை என்னன்னா அவர்களுக்கும் நிறைய கஷ்டமும் வருத்தமும் வேதனையும் இருக்கு. ஆனா அவங்க அதை எல்லாத்தையுமே ஏத்துக்கிற மனசோட இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு வாழ்க்கையின் யதார்த்தமும் உண்மையும் சூட்சமும் புரியுது. அதாவது மனித வாழ்க்கைனா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வரதான் செய்யுங்கிற அந்த யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு அவங்க அதை வெளியில காட்டிக்காம எல்லாத்தையும் மறந்துகிட்டும் மறைச்சுக்கிட்டும் மன மகிழ்ச்சியோட வாழ்வது போல உனக்கு தெரிகிறது. என் அன்பு பிள்ளையே, உனக்கும் நான் இதை தானே ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோட நீ இருந்துவிடு. உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு நான் நிச்சயமாக கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் தகுதியையும் திறமையையும் அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்யணுமே தவிர நடக்காததையும் நடந்த சில விஷயங்களையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழாத. காசு பணம் வச்சிருந்தா என்னன்னாலும் செஞ்சிடலான்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா இந்த முருகப்பெருமான் நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக செய்து கொடுக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. முதல்ல நீ சில நேரம் மௌனமா இருக்கும்போது உன் மேல கோபப்படுறவங்களுக்கு அதுவே எரிச்சலை கொடுக்கும். நான் பாட்டுக்கு இங்க கத்திக்கிட்டே இருக்கேன், நான் பாட்டுக்கு இங்க பேசிக்கிட்டே இருக்கேன், நான் பாட்டுக்கு இங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா நீ எதை பத்தியும் கவலைப்படாம என் மேல கொஞ்சம் கூட அக்கறைப்படாம மௌனமாகவே இருக்கிறாய் என உன் மேல கோபப்படுறவங்க கூட உன்னை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உனக்கேத்தாற் போல நீ சொல்வதை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறும்படி நான் செய்றேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகானதாக மாறப்போகுது. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்காக தான் உனக்கு வரம் கொடுக்க நான் வந்தேன் என் செல்வமே. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையுமே படிச்சு கத்துக்கிட்டே இருக்கிற மாணவன் போல எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தயாரான ஆளாக நீ இரு. இந்த உலகம் எப்பவுமே எதையாவது கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லதையும் கெட்டதையும் நீ பார்க்கக்கூடிய ஆளா, கத்துக்கக்கூடிய ஆளாக தயாராக இரு. சில சமயம் நெருக்கமானவர்களை நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக நீ பொய் சொல்வதில் கூட தவறில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்கும்னு தெரியும் போது உண்மையை சொல்லுவதற்கு பதிலாக சொல்லாமலும் இருந்து விடலாம் தானே. ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்க போது நீ ஒரு வார்த்தை சொன்னா அது தப்பா போயிடும்னு தெரிஞ்சா எதுவுமே சொல்லாம அமைதியாக இருந்துடு. உன்னுடைய அமைதியும் மௌனமும் நிச்சயமாக உன்னையும் காப்பாத்தும், அடுத்தவங்களையும் காப்பாத்தும் என்பதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒரு மோசமான மனிதர் உன்னை ஏமாத்திட்டாங்கன்னா மறுபடியும் நீ அவங்கள பழிக்கு பழி வாங்கணும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா உன்னை ஏமாத்திட்டு ஒருத்தர் சொகுசா சந்தோஷமா வாழ்ந்து விட நான் விட்டு வைக்க மாட்டேனேன் செல்வமே. உன்னை ஏமாத்தினவரு அவரை விட மோசமான குணம் கொண்ட ஒருவரால் நிச்சயமாக ஏமாற்றப்படுவார் என்பதுதான் மாற்ற முடியாத நியதி. ஏன்னா இந்த உலகத்துல எத்தனுக்கும் எத்தன் ஒருவன் இருக்கிறான், ஜித்தனுக்கும் ஜித்தனாக அறிவாளியாக ஒருவனுக்கொருவர் இன்னும் மேம்பட்டவர்களாக இருப்பாங்க. அதே போல உன்னை விட அறிவாளியும் உன்னை விட திறமைசாலியும் இந்த உலகில் இருக்கும்போது உன்னை ஏமாத்தினவனையே ஏமாற்றக்கூடிய அறிவாளியும் இன்னொருவன் நிச்சயமாக இருப்பான். அறிவாளித்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் நல்லதுக்காக பயன்படுத்தணுமே தவிர அடுத்தவரை ஏய்த்து பிழைப்பதிலும் அடுத்தவரை கஷ்டப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடாது, பயன்படுத்தக்கூடாதுங்கிற உண்மைய நீ புரிந்து கொள் என் செல்வமே.
நேர்மையாக போராடி ஜெயிச்சவங்க சாதிச்சவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உன் கண்ணுக்கு அப்படி ஒருத்தர் கூட தெரியலேனா என்ன? நீ அவர்களில் ஒருவராக முதல் ஆளாக வாழ்ந்துவிடு. நீ அடுத்தவங்களுக்கு உதாரணமா நேர்மையாக போராடி ஜெயிச்சு காட்டுனீனா உன்னை பார்த்து நாலு பேர் திருந்தவும் மாறவும் வாய்ப்புகள் இருக்கிறது தானே. எப்பவுமே உன் மனசை நேர்மறையா வச்சுக்கோ. கெட்டதே நடந்தாலும் தவறானதே நிகழ்ந்தாலும் தவறு நடந்தாலுமே கூட எல்லாம் சரியாகுன்ற நம்பிக்கையான நேர்மறை எண்ணங்களோட நீ இருந்தினா நேர்மறை எண்ணங்கள் உனக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். நீ நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் அது உதவி செய்யும் என் செல்வமே. ஆனா எதிர்மறையான எண்ணங்கள் இருந்ததுன்னா அது எப்போதுமே அடுத்தவரை குறை சொல்லணும், குற்றம் சாட்டணும், பழி சுமத்தணும்னு தான் தேடிக்கிட்டே இருக்கும். அதே போல அந்த எதிர்மறை எண்ண எண்ணங்கள் உன் மனசுலையும் உனக்கு எதிர்மறையான விஷயங்களையும் யோசனைகளையும் உண்டு பண்ணி உன் நிம்மதியை கெடுத்துடும். எப்போதுமே இது நடக்காது, அது கிடைக்காது, இது வராது, அது முடியாதுன்னு சொல்லாம எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும், எல்லாமே முடியும்ன்ற நேர்மறையான நம்பிக்கை கொண்ட வார்த்தைகளோடு நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கை நகர்ந்து போகும்போது நல்லதே நடக்கணும்னு எதிர்பார். ஆனா அது நடக்கலைனா அதுக்காக கவலைப்படாதே என் செல்வமே. ஏன்னா இன்னைக்கு நடக்காதது நாளைக்கு நிச்சயமாக நடக்கும் என்ற உண்மையை புரிந்து கொள். இருட்டுன்னு ஒண்ணு இருந்தாதானே அதில் நட்சத்திரங்கள் ஜொலிப்பது அழகாக தெரியும். அதே போல பிரச்சனை ஒரு கஷ்டம்னு இருந்தாதான் அதற்கு பிறகு நல்லது நடக்கும்போது அது மிகவும் சந்தோஷத்தை உனக்கு தருவதாக அற்புதமானதாக இருக்கும். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு இனி ஏழேழு ஜென்மத்துக்கும் நீ சந்தோஷமாக வாழும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்வானதாக அமைச்சு தரப்போறேன். நீ இனிமே உன் வாழ்க்கையை அடுத்தவங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அவசியமே இருக்காது. யாருக்குமே கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தையும் யாருக்குமே கிடைக்காத சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் உனக்காக நான் தரப்போகிறேன் என் செல்வமே. சூரியன் எப்படி பகல்ல வந்து ஜொலிக்குதோ, நட்சத்திரமும் நிலவும் எப்படி வானத்துல இருட்டு இரவுல வந்து இருட்டை போக்குதோ, அதே போல உன் வாழ்வின் இருளையெல்லாம் போக்கி உனக்கு ஒளிமயமான வெளிச்சமான சந்தோஷமான பிரகாசமான வாழ்க்கையைத்தான் வரமாக கொடுக்க வந்திருக்கேன். நீ நினைச்சது நடக்குமோ நடக்காதோன்னு நினைச்சு பயந்து கொண்டே இருந்தாயல்லவா? இனிமே நீ நடக்குமோ நடக்காதோன்னு பயப்படவே வேணாம். நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் கூட இருக்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கான நல்லதை உன் அப்பன் முருகன் நான் நடத்தி தரத்தான் போறேன். எப்பவுமே எவ்வளோ இருக்குன்னு எதையும் பார்க்காத.
இருக்கிறதை எப்படி பயன்படுத்தலாம்னு பாரு. அது பணமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, உனக்கு கிடைச்சதையே நிறைவோட ஏத்துக்கிட்டு அதை சரியா பயன்படுத்தினா உன் வாழ்க்கை சந்தோஷமாக நிச்சயமாக இருக்கும். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கு புது வாழ்க்கைய இந்த புது உலகத்துல அமைச்சு தரப்போறேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாகி நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றும் மாறாமல் அப்படியே நடக்கதான் போகுது. அதை பார்த்து நீ குழந்தை போல சந்தோஷமா சிரிச்சு குதூகலிச்சு புன்னகையோட வாழத்தான் போற. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். அதுவும் நீ நினைச்சது போலவே நடக்கும். ஒரு போரின் முடிவில் பல இழப்புகளுக்கு பிறகுதான் வெற்றி வந்து சேரும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் சில கஷ்டங்களையும் கவலைகளையும் பட்டு சில விஷயங்களையும் நீ இழந்து விட்டாய். இப்போது நீ கனவு கண்டது போலவே வெற்றி உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் கூட இப்போ உன் கைகளில் தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். இந்த உலகத்திலேயே நீ ஜெயிச்சு சந்தோஷமா சிறப்பா வாழுவதை எல்லாருமே வேடிக்கை பார்க்க தான் போறாங்க. எப்போதுமே போராடி துணிந்து வெற்றி பெறக்கூடிய தைரியமான ஆளாக நீ இரு. சும்மாவே வேடிக்கை பார்த்தா எதுவும் நடக்காது. தைரியமாக களத்தில் இறங்கு. நீ நினைச்ச காரியத்தை நான் உனக்கு முடிச்சு தர்றேன்.